அஸ்ஸலாமு அலைக்கும். NikahElite தளத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். சிறந்த வாழ்க்கை துணைக்கான வரன்களை தேடுகிறீர்களா? இருக்கவே இருக்கு NikahElite பிரீமியர் தளம். உலகமெங்கும் வாழும் முஸ்லிம்களுக்கான நம்பகமான பிரீமியர் தளம். உங்களுக்கான சிறந்த சரியான துணையைச் சேர நீங்க விரும்பினா NikahElite தளத்தில் ரெஜிஸ்டர் பண்ணுங்க. NikahElite சிறப்பான நல்லதொரு திருமண சேவையை நடத்தி வர்றாங்க. NikahElite மூலமாக நாங்கள் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம். இலவசமாக வரன் தேடுபவர்கள், கட்டணம் செலுத்த விரும்பாதவர்கள் தயவு செய்து எங்களை தொடர்பு கொள்ள வேண்டாம். நாங்கள் நடுத்தர, உயர்தர, பிரீமியம், VIP குடும்பங்களுக்கு மட்டுமே திருமண சேவையை வழங்குகிறோம். நல்ல வரன் அமைய NikahElite தளத்தில் ரெஜிஸ்டர் பண்ணுங்க. மேலும் NikahElite தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க இன்னைக்கான வரன் என்னன்னு பார்க்கலாம். சென்னையைச் சேர்ந்த டாக்டர் ரஹ்மான் என்ற மணமகனுக்கு உயர்கல்வி கற்ற நல்ல குடும்ப பின்னணி அமைந்த மார்க்கப்பற்றுள்ள மணமகள் தேவை. இந்த மணமகனின் சுய விவரம். மணமகனின் பெயர் டாக்டர் ரஹ்மான். இவருடைய வயது 27. இவருடைய உயரம் 172 சென்டிமீட்டர். இந்த மணமகனின் எடை 85 கிலோ. இந்த மணமகனின் கல்வி தகுதி MBBS, ஸ்ரீ முத்துகுமரன் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை. இவரோட ஜாப் மருத்துவர். இவரோட தந்தை பிஸ்னஸ்மேன். இவருக்கு ஒரு சகோதரியும் இருக்கிறாங்க. இவங்க ஒரு டாக்டர், MD Pharm, திருமணமானவர். இந்த மணமகனின் முகவரி சென்னை. இந்த டாக்டர் மணமகனுக்கு உயர்கல்வி கற்ற நல்ல குடும்ப பின்னணி அமைந்த மார்க்கப்பட்டுள்ள மணமகள் தேவை. இந்த மணமகனின் ப்ரொஃபைல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா NikahElite மூலமாக ரெஜிஸ்டர் பண்ணி மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ளுங்க. NikahElite முஸ்லீம்களுக்கான ஒரு பிரீமியர் முஸ்லீம் மேட்ரிமோனி. NikahEliteல வெறும் ப்ரொஃபைல் மேட்ச் மட்டும் இல்லை, குடும்ப பின்னணி, கல்வி தகுதி, வாழ்க்கை இலக்குகள் மற்றும் மதிப்புகளின் பொருத்தம் அனைத்தையும் கவனத்தில் கொண்டு உங்களுக்கு சரியான இணைப்பை உருவாக்குறாங்க. ஸோ நீங்கள் NikahElite மூலமாக ரெஜிஸ்டர் பண்ணி உங்களுக்கான சரியான துணையை அமைத்து கொள்ளுங்க. மேலும் திருமணமாகாத சகோதர சகோதரிகளுக்கு இறைவன் NikahElite மூலமாக திருமண பந்தத்தை ஏற்படுத்தி தருவானாக. வஸ்ஸலாம்.